திருமந்திரம் பாடல் நாற்பத்தி ஐந்து. விதிவழி அல்லது இவ்வேலை உலகம் விதிவழி இன்பம் விருத்தமும் இல்லை துதிவழி நித்தலும் சோதிப்பிரானும் பதிவழி காட்டும் பகலவன் ஆமே. பாடல் விளக்கம். விதிவழி அல்லது இவ்வேலை உலகம் விதிவழி இன்பம் விருத்தமும் இல்லை. இதுல என்ன அப்படின்னா, இந்த உலக நடைமுறைகள் எல்லாமே விதிக்கப்பட்ட விதி வழியா மட்டும்தான் நடக்குது அப்படின்றது முதல் வரியிலையும், ரெண்டாவதா இருக்கிறதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்பமா இருக்கட்டும் துன்பமா இருக்கட்டும் அது எல்லாமே உயிர்களுடைய கர்ம விதிகளின்படி தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது இரண்டாவது வரியில வர்ற அர்த்தம். அடுத்ததா இருக்கிறது துதி வழி நித்தலும் சோதிப்பிரானும் பதிவழி காட்டும் பகலவனாமே. அந்த மாதிரி இன்பமும் துன்பமும் கர்மாவின் வழிவந்தவையே அப்படின்ட்டு நம்ம நினைச்சாலுமே, நம்ம எப்பெல்லாம் அந்த இறைத்தன்மையை அடையணும் அப்படின்ட்டு நினைச்சு முக்தியை நோக்கி பயணிக்க எண்ணுகிறோமோ அப்பெல்லாம் அந்த சிவத்தன்மையானது, அதாவது பதிவழி காட்டும் பகலவனாமே. ஒரு சூரியன் எப்படி ஆஹ் பகல் நேரத்துல எல்லாத்துக்குமே வழியை காமிச்சு உதவுதோ அதே மாதிரி அந்த சிவத்தன்மையோட அருள் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும் அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா நமக்கு கொடுக்குற விளக்கம்.